நூற்றி எழுபத்தி இரண்டு ஆசனங்களை பெற்றால் யாருடைய ஆதரவும் இல்லாமல் அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய பதவிக்காலத்தை கொண்டு செல்லக்கூடிய நிலையில் லிபரல் இருப்பார்கள் என்ற நிலையில் இப்பொழுது நூற்றி எழுபது ஆசனங்களை பெற்றுள்ளார்கள். லிபரல் கட்சி என்பது சிறுபான்மை அரசு என்கின்ற நிலையில் அவர்களுடைய ஆட்சியை கொண்டு செல்லக்கூடியதாகத்தான் அமெரிக்கா எடுத்த முடிவுகள் அவர்களை அவர்களை தள்ளி இருக்கிறது.
ஒரு ஆள் வந்து
சீன அமெரிக்க விவகாரத்தில் அவர்கள் தொண்ணூறு நாட்களுக்குள் புதிய தீர்மானங்களுக்கு வருவதாகவும் தங்களுடைய வரிகளை இருதரப்பும் சற்றே குறைப்பதாகவும் கூறியிருக்கின்றன. இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. கனடாவை மதிப்பவர்கள் சுயேட்சை சுயாதீனமாக செயற்படுவதற்காக தாங்கள் இந்த நடவடிக்கைகளுக்கு ஒத்துப்போகவில்லை. தாங்கள் சுயாதீன ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதாக அறிவித்தால் கூட சில வேளைகளில் டேனியல் சிமித் அவர்களின் அரசை கவிழ்க்கக்கூடிய சாத்தியம் கூட இருக்கின்றது.
ம்ஹும். ஆமாம்.
ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக ஒட்டுமொத்த கனடாவையும் தான் இணைக்க வேண்டும் என்று அவர் கேட்டிருந்தார். ஒரு மாகாணமாக பத்து மாகாணங்களையும் மூன்று இதர தொகுதிகளையும் கொண்ட பதிமூன்று நிர்வாக தொகுதிகளை கொண்ட கனடாவை ஒரு மாகாணமாக இணைக்க வேண்டும் என்று mark carney அவர்கள் அதற்கு கொடுத்த பதில்கள் பதிலின் போது அவர் பல விடயங்களை நெவசே நெவ அப்படி என்று சொல்லி இருந்தால் கூட mark carney அவர்கள் கொடுத்த ஒரு பதிலின் மூலம் அவர் ஒரு விடயத்தை சொல்லி இருந்தார். என்னவென்று சொன்னால், டூ டு டேங்கோ, அதாவது வந்து இந்த இரண்டு பிரிவினரும் சேர்ந்துதான் முடிவெடுக்க வேண்டும் என்று.
ம்ஹும்.
எனவே நிச்சயமாக அவர் அந்த நிலைக்கு வந்துவிட்டார், டூ டு டேங்கோ என்கின்ற நிலைக்கு. அதை இப்ப இருந்து பார்ப்போம்.
செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற இந்த நிகழ்ச்சியில் தற்பொழுது தேர்தல் முடிவடைந்து நாடாளுமன்றத்தில் புதிய அரசு பதவியேற்கின்ற நிலை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. செவ்வாய்க்கிழமை புதிய அரசு தொடர்பான விவரங்கள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் இன்று பல செய்திகள் ஊடகங்கள் வாயிலாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக லிபரல் கட்சி முன்னோக்கி செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் மீண்டும் வாக்குகள் எண்ணப்பட்ட பொழுது குறிப்பாக கியூபெக்கில் ஒரு ஆசனத்தை லிபரல் கட்சி பெறக்கூடிய வாய்ப்பு, ஒரு வாக்கு வித்தியாசத்தில் அந்த வெற்றி என்பது சாதகமாக இருக்கின்றது. கனடிய தேர்தல் வர வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக இந்த திருப்புமுனை பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பெரும்பான்மைக்கு தேவையான நூற்று எழுபத்தி ரெண்டு ஆசனங்களை லிபரல் இந்த மீள் வாக்குப்பதிவு வருகின்ற பொழுது பெற்றுவிடுமோ என்ற ஒரு ஐயப்பாட்டை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இந்த சிறுபான்மை அரசு என்ற கதை இனி நிறுத்தப்பட்டு பெரும்பான்மை அரசுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிவதாக கூறப்படுகின்றது. இது குறித்து ஆரம்பத்தில் பேச இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் அல்பர்டா தனித்து இயங்கக்கூடிய நிலையை இந்த ஜி செவன் மாநாடு ஏற்படுத்திவிடும் என்ற ஒரு அச்சம் கனடியர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான முனைப்பில் இப்பொழுது அல்பர்டா முதல்வர் டேனியல் ஸ்மித் அவர்கள் இறங்கியிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. donald trump இந்த ஜி ஏழு மாநாட்டில் கலந்து கொள்வாரா என்ற சந்தேகம் இருந்தாலும் கூட இந்த அல்பர்டா மக்களிடையே ஒரு அபிமானத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு முனைப்பாக இந்த ஜி செவன் மாநாட்டை அவர் பயன்படுத்துவார் என்ற தகவல்களும் வெளிவருகின்றன. இது தொடர்பாக இன்றைய நிகழ்ச்சியில் பேசுவோம். இப்பொழுது எங்களோடு ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
கனேடிய தேர்தல் முடிவுற்று வாக்கு எண்ணும் பணிகள் நிறைவிட்டாலும் மழை விட்டாலும் தூவானம் நின்றபாடில்லை என்ற கணக்கில் இப்பொழுது தேர்தல் நிலைகளில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகின்றன. இப்பொழுது லிபரலினுடைய ஆசனத்தின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மாற்றம் என்பது எவ்வாறாக நிகழ்கிறது? நீதிமன்றம் வரை செல்லக்கூடிய வாய்ப்பு என்பது இந்த வாக்கு எண்ணிக்கையில் அதிகமாக ஒரு இடைவெளி என்பது மிக குறைந்த அளவில் இருப்பதன் காரணமாக தன்னிச்சையாகவே இது ஏற்படக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கிறதா? எவ்வாறு அண்மையில் கூட மில்டனில் இடம்பெற்ற மறுவாக்கு பதிவு குறித்து செய்திகளில் அறிந்திருந்தோம். அந்த செய்திகள் ஓய்வதற்கு முன்னர் இப்பொழுது கியூபெக்கில் இவ்வாறான விடயம் நடைபெற்றிருக்கின்றது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
ஆமாம், நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போல நூற்றி எழுபத்தி இரண்டு ஆசனங்களை பெற்றால் யாருடைய ஆதரவும் இல்லாமல் அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய பதவிக்காலத்தை கொண்டு செல்லக்கூடிய நிலையில் லிபரல் இருப்பார்கள் என்ற நிலையில் இப்பொழுது நூற்றி எழுபது ஆசனங்களை பெற்றுள்ளார்கள். இருந்த பொழுதும் இன்னும் மூன்று இவ்வாறான ஜுடிஷியல் ரிகவுண்ட், நீதிமன்ற கட்டளையின் அடிப்படையிலான மீள் எண்ணிக்கை என்பது மூன்று இடங்களில் இடம்பெற இருக்கின்றது. அவற்றில் எவ்வாறான மாற்றங்கள் வருகின்றன என்பது கூட ஆராயப்பட வேண்டிய விடயம். இவ்வாறான விடயம் நடைபெறுவதற்கான காரணம், நாங்கள் ஏற்கனவே இந்த தேர்தலுக்கு முன்னர் கதைத்திருந்தது போல இந்த வாக்கெடுப்பின் பொழுது வாக்குகள் என்பது நிச்சயமாக சில பத்து வித்தியாசங்களில் வரும் என்ற இடங்களில் இவ்வாறான நிலைமை ஏற்படும். அதிலும் குறிப்பாக இப்பொழுது அவர்கள் மையப்படுத்தியுள்ள இடம் ஒரு வீதத்திற்கு குறைவான வாக்கு வித்தியாசமாக இருந்தால், இப்பொழுது அதாவது வந்து ஆயிரம் வாக்காக இருந்தால் அறுவர் பத்து வீத பத்து வாக்குகளால் ஒருவர் வென்றிருந்தால் என்கின்ற நிலை இல்லாமல் மிகவும் குறைந்த வாக்கு எண்ணிக்கையில் ஒருவர் வெல்வாராக இருந்தால் அந்த இடத்தில் இவ்வாறான ஒரு மீள் எண்ணிக்கைக்கான கோரிக்கைகள் விடப்படுகின்றன.
ம்.
அதற்கான காரணம், கனேடிய தேர்தல் என்பது சாதாரண மனித வள அடிப்படையில் இடம்பெறுகின்ற அல்லது மனித தவறுகள் ஏற்படக்கூடிய சாத்தியங்களை உடைய ஒரு நிலைமை என்பது. இதற்கான காரணங்கள் ஏற்கனவே சிலாகித்தது போன்று அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குகள் எண்ணப்பட்டு அவை தொலைபேசி ஊடாக அறிவிக்கப்பட்டு அந்த வாக்குகள் சீல் செய்யப்பட்டு மூடப்பட்டு அவை அந்த பணிமனைக்கு கொண்டு செல்லப்படும். இவ்வாறு அனுப்பப்படுகின்ற வாக்குகளின் அடிப்படையில் தான் இந்த தகவல்கள் வெளியிடப்பட்டு நாங்கள் அந்த தொலை அதாவது அரை மணித்தியாலத்திலேயே தேர்தல் முடிந்த அரை மணித்தியாலத்திலேயே தேர்தல் முடிவுகளை வெளியிட தொடங்கி விடுவார்கள். ஆனால் இவ்வாறான வாக்குகள் பல வாக்களிப்பு நிலையங்களில் இடம்பெறுகின்ற பொழுது இந்த தவறுகள் என்பன இடம்பெறலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. அது ஆதாரமாக நிரூபிக்கப்பட்டு கூட இருக்கின்றது. எனவே அந்த தவறுகள் இல்லாத ஒரு தேர்தல் நடைமுறையை இந்த குறுகிய வாக்குகள் பெற்ற இடங்களில் மேற்கொள்வதற்காகத்தான் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த நடவடிக்கைகள் மூலம் அவர்கள் பெரும்பான்மையை பெறலாம். இதேவேளை பெரும்பான்மையை பெறுவதற்கு இன்னொரு முயற்சியை மேற்கொள்வதாக புதிய ஜனநாயக கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. புதிய ஜனநாயக கட்சி தங்களது அந்த கட்சி அந்தஸ்தை தக்க வைப்பதற்கு பன்னிரண்டு உறுப்பினர்களை பெற வேண்டிய நிலையில் அவர்கள் ஏழு உறுப்பினர்களை மாத்திரம்தான் பெற்றிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் அரசுடன் ஒரு பேச்சுக்கு அந்த அதாவது வந்து தங்களுடைய கட்சியிலேயே தக்க வைப்பதற்காக அனுமதித்தால் சில வேளைகளில் அரசுக்கு ஆதரவு கொடுப்பதான நிலைமையை கூறுவார்கள் என்றால், கட்சி நிலைமை தக்க வைக்கப்படாவிட்டால் பல தொகுதிகளிலும் இவர்களால் அந்த விளம்பர அந்த ரீபேட்ஸ் எனப்படுகின்ற தேர்தலில் கொடுக்கப்படுகின்ற மீள் கையளிப்பு நிதி என்பதை பெற முடியாமல் போய்விடும்.
ம்ஹும்.
இந்த நிலையில் லிபரல் கட்சியின் அங்க எம்பிக்கள் தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதாக, அவர்களுடைய மனநிலைகளை அறிவதாக, அவர்கள் அதாவது கிராசிங் the floor என்பார்கள், கட்சி தாவல்.
ம்.
இங்கே கட்சி தாவல் எப்பொழுதும் தடை செய்யப்பட்ட ஒன்றல்ல. அவ்வாறாக கட்சி தாவுவதற்காக தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை நாடுவதாக கூறியிருக்கின்றார்கள்.
ஆனால் என்டிபியினுடைய இடைக்கால தலைவர் டான் டேவிஸ் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு லிபரல்கள் அணுகின்ற பொழுதிலும் தங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வாறு செல்வதற்கான மனோநிலையில் இல்லை என்பதை தான் உறுதிபட தெரிவிக்க முடியும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறான ஒரு சூழலில் என்ன காரணத்திற்காக அவர்கள் இந்த அணுகலை மேற்கொள்கிறார்கள்? ஏனென்றால் இப்பொழுது ஒரு சிறுபான்மை அரசு வந்தால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை லிபரல் உணர ஆரம்பித்து விட்டதா?
லிபரல் கட்சி என்பது சிறுபான்மை அரசு என்கின்ற நிலையில் அவர்களுடைய ஆட்சியை கொண்டு செல்லக்கூடியதாகத்தான் அமெரிக்கா எடுத்த முடிவுகள் அவர்களை அவர்களை தள்ளி இருக்கும். அதாவது வந்து அமெரிக்க இந்த வரி விதிப்பு என்பது எவ்வாறு கையாளப்பட போகின்றது என்பதில் லிபரல் எடுக்கின்ற முடிவுகள் என்பன கனடிய மக்களிடையே ஆதரவு பெற்றவையாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் அவர்கள் தங்களுடைய இந்த சிறுபான்மை அரசை கூட கொண்டு செல்லக்கூடிய நிலை இருந்தால் கூட இவ்வாறான பெரும்பான்மை பெற்றால் அது நீண்டு செல்லக்கூடிய தன்மை இருக்கின்றது. எனவே அந்த அதாவது கட்சி தாவலுக்கு யாராவது விரும்பினால் அவர்கள் ஆமென்றுவார்கள். ஆனால் அங்கே அவர்கள் அதாவது இடைக்கால தலைவர் புதிய ஜன கட்சியின் இடைக்கால தலைவர் கூறுவதிலும் ஒரு விடயம் இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், அவர்கள் மக்கள் இந்த புதிய ஜனநாயக கட்சிக்கு வாக்களித்த பொழுது அதனை மீறி அவர்கள் செல்லுகின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய தொகுதிகளில் சில வேளைகளில் நெருக்குதல்களை சந்திக்க வேண்டிய தேவை ஏற்படும். அதைவிட இன்னும் ஒன்று இடம்பெறலாம். சில வேளைகளில் இந்த முன்னூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலும் எந்த தொகுதிகளில் அதிகமாக செல்லுபடியற்ற வாக்குகள் இருக்கின்றனவோ, குறிப்பாக கூறுங்கள் ஒரு தொகுதியில் சுமார் அறுநூறு வாக்குகள் செல்லுபடியற்றதாகிவிட்டு அந்த தொகுதியில் வென்றவர் நானூறு வாக்குகளால் தான் வென்றிருந்தால் சில வேளைகளில் அந்த தொகுதிகளை கூட ஒரு பரிச்சாத்திற்கு கொண்டு வருவதற்காக நீதிமன்றத்தை நாடக்கூடிய நிலைகள் இல்ல உள்ளன. ஆனால் அவ்வாறு பரிசீலிக்கப்படுமா என்பது தெரியாது. இருந்த பொழுதிலும் இந்த இனி வருகின்ற மூன்று இந்த ரீகவுண்ட்ஸ் முடிவுகளும் சில வேளைகளில் ஒரு ஆசனத்தை கொடுத்தால் கூட லிபரல் கட்சிக்கு மேலதிகமாக தேவைப்படுவது மேலதிக ஒரு ஆசனம்தான்.
ம்ஹும்.
எனவே அதனை பெறுவது என்பது இலகுவாக இருக்கும். அதனால் பெரிய பாதிப்பு என்பது ஏற்படாது.
ம்ஹும். சரி, இப்பொழுது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை ஜெனீவாவில் நடைபெற்றிருக்கின்ற நிலையில் நல்ல சமிக்கை காட்டப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. இரு தரப்பிலிருந்தும் ஒரு பச்சை கொடி காட்டுவதான செய்தி வெளிவந்து கொண்டிருக்கின்றது. வரிகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. அதோடு தொண்ணூறு நாட்களுக்கான கால அவகாசமும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதே நிலையில் ஜி ஏழு மாநாடு என்பது கனடாவை பொறுத்தவரையில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி அல்பர்டா நோக்கி செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் பிரிவினைவாத கோரிக்கையை முன்னிறுத்தி அங்கே பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக அல்பர்டா பிரிந்து செல்ல வேண்டும் என்ற முனைப்பில் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதற்கு மிகவும் உறுதுணையாக அல்பர்டா முதல்வர் செயற்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்போடு நல்ல உறவை பேணி வருபவராக இருக்கக்கூடிய டேனியல் ஸ்மித் அவர்கள் இந்த விடயத்தை எவ்வாறு தன்னுடைய அரசியலுக்காக பயன்படுத்தப் போகின்றார்? மக்களுடைய மனை மனங்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையிலான செயற்பாட்டுக்கும் இடையில் வேறுபாடுகள் இருக்கின்றனவா? ஏனென்றால் வெளிவருகின்ற கருத்து கணிப்புகளில் தொடர்ந்து அந்த பிரிவினவாத கோரிக்கையை முன்னெடுக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் கூட இப்பொழுது இந்த விடயங்கள் பொருளாதாரத்தில் தாக்கத்தை செலுத்த ஆரம்பித்திருக்கின்ற நிலையில் ஒரு ஜனாதிபதியே வந்து இந்த விடயங்களில் நேரடியாக அந்த மக்களோடு உரையாடக்கூடிய வகை அல்லது அரசியல் தலைவர்களை சந்திக்கக்கூடிய நிலை என்பது எவ்வாறு இந்த விடயத்திற்கு பயன்படுத்தப்படும் என்று நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக இந்த முதலாவது நீங்கள் குறிப்பிட்ட விடயம் இந்த சீன அமெரிக்க விவகாரத்தில் அவர்கள் தொண்ணூறு நாட்களுக்கு புதிய தீர்மானங்களுக்கு வருவதாகவும் தங்களுடைய வரிகளை இருதரப்பும் சற்றே குறைப்பதாகவும் கூறியிருக்கின்றன. இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. இவ்வாறான பேச்சுக்கள் தொடர்ந்து அவர்கள் அதாவது வந்து நடைமுறை சாத்தியமுள்ள ஒரு நிலைக்கு வர வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. அதனைத்தான் canada கூட செய்யும். canada கூட இப்பொழுது சென்று கதைத்திருந்தால் கூட இப்பொழுது அமெரிக்க அதிபர் வெளிநாட்டு பயணங்களில் தனது காலத்தை செலவிடுகின்றபடியால் canada பொறுத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதே நேரம் கனடாவும் அந்த நேரத்தில் தங்களுடைய அமைச்சரவையை அறிமுகப்படுத்தி அதன் மூலம் தாங்களும் ஒரு திடமான நிலைக்கு வர வேண்டிய நிலையில் இருக்கின்றார்கள். மறுபக்கமாக இந்த ஜூன் பதினைந்தாம் தேதி ஆம் donald trump அவர்கள் வரப்போகின்றார். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை, அவர் வருகின்றார். அவர் வருகின்ற பொழுது மத்திய தலைவர்கள், அதாவது வந்து நாட்டின் தலைவர்களுடைய மகாநாடு அது. அந்த மகாநாட்டில் அவர் அந்த நடைமுறை விதிகளை மீறி எந்த விடயங்களிலும் தன்னுடைய மூக்கை நுழைக்க மாட்டார் என்று நம்பலாம். இதேவேளை நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம், அதாவது வந்து மக்களின் ஆதரவில்லை என்றால், ஆம், அது ஆதரவில்லை. இப்பொழுது பார்த்தீர்களானால் அல்பர்டாவில் கனடிய கொடிகளை தங்கள் வீடுகளின் முன்னால் பறக்க விடுகின்ற செயற்பாடுகளை அதிகரித்துள்ளன கடந்த வாரத்திலிருந்து. இது எதை காட்டுகின்றது என்றால், ஆம், இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது வீதமானவர்கள் ஆதரவு தெரிவித்ததாகவும், என்றால் ஒரு அறுபத்தி ஐந்து எழுபது வீதமான மக்கள் பிரிவதற்கு ஆதரவில்லை என்பதால் அவர்கள் அந்த தங்களுடைய கொடிகளை பறக்க ஆரம்பித்துள்ளார்கள். இதேவேளை டேனியல் சிமித் அவர்கள் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஜேசன் கெனி அவர்கள் இந்த யுனைடெட் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியின் இரண்டாவது தலைவர். தற்பொழுது அவர்களுக்கு பெரும்பான்மைக்காக தேவை நாற்பத்தி நான்கு ஆசனங்கள். ஆனால் அவர்களிடம் நாற்பத்தி ஏழு ஆசனங்கள் இருக்கின்றன. இரண்டு ஆசனங்கள் வெற்றிடங்களாக இருக்கின்றன. இந்த நிலையில் இந்த நாற்பத்தி ஏழு ஆசனங்களில் சிலர் பிரிந்து சென்றால் கூட, அல்லது தேசியத்தை அல்லது கனடாவை மதிப்பவர்கள் சுயேட்சை அந்த சுயாதீனமாக செயற்படுவதற்காக தாங்கள் இந்த நடவடிக்கைகளுக்கு ஒத்துப்போகவில்லை, தாங்கள் சுயாதீன ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதாக அறிவித்தால் கூட சில வேளைகளில் டேனியல் சிமித் அவர்களின் அரசை கவிழ்க்கக்கூடிய சாத்தியம் கூட இருக்கின்றது.
ம்ஹும். ஆமாம், இந்த விடயத்தை கையில் எடுப்பதற்கு முதலில் கையெழுத்து வேட்டையில் கூடுதலானவர்கள் பங்கு பெற்ற வேண்டும். அந்த நிலை என்பது அவர்களுக்கு இருக்கிறதா, அல்லது இது ஒரு முதல் முயற்சியாக அவர்கள் பரீட்சித்து பார்க்கின்ற ஒரு முயற்சியாக பார்க்கலாமா? ஏனென்றால் இவ்வாறான விடயங்கள் கியூபெக்கில் இடம்பெற்ற பொழுது மக்கள் அதற்கு ஆதரவு அளிக்காத நிலையில் அது தோற்று போன ஒரு விடயமாகவே இருக்கிறது. இந்த நிலையில் அல்பர்டா இந்த விடயத்தை கையில் எடுப்பது என்பது எந்த அளவுக்கு பொருத்தமானதாக இருக்கும்? ஏன் இவ்வாறான ஒரு பரீட்சையை அவர்கள் மேற்கொள்கிறார்கள்?
இல்லை, இதை நாங்கள் அல்பர்டா என்று பார்க்கக்கூடாது. ஒரு அரசியல் சார்ந்த டேனியல் ஸ்மித் தனது வளர்ச்சி சார்ந்த, தனது நோக்கம் சார்ந்த, அல்லது தான் தனது கட்சியை பலப்படுத்துவதற்காக செய்கின்ற நடவடிக்கை. கியூபெக்கில் கடந்த காலத்தில் இடம்பெற்றது போல அல்பர்டாவில் உடனடியாக இடம்பெற முடியாது என்று சொன்னால், இரண்டாயிரம் ஆண்டு ஒரு சட்டம் மூலம் ஒன்று கனடாவில் நிறைவேற்றப்பட்டுள்ளது, கிளாரிட்டி கிளாரிட்டி ஆக்ட் என்று. அதன் பிரகாரம் இவ்வாறான ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்வதனால் பல இத்தியாதிகளை கடக்க வேண்டும். அவை சாத்தியப்படுமா என்றால் அங்கே சாத்தியப்படக்கூடிய நோக்கங்கள் அல்லது தகமைகள் தற்போது இல்லை என்று கூற வேண்டும். குறிப்பாக செவ்விந்தியர்கள் அல்லது பூர்வீக இந்திய குடிமக்கள், அவர்கள் ட்ரிட்டிஸ், அவர்களுடைய இடங்கள், அவர்களுடைய பெரும்பான்மையான இடங்கள் இருக்கின்றன. அவர்களை பொறுத்தவரையில் பிரிவதற்கோ அல்லது அமெரிக்காவுடன் இணைவதற்கோ அவர்கள் எப்பொழுதும் விரும்ப மாட்டார்கள் என்றால் கனடா சாசனத்தின் கீழ் அவர்களுக்கு இருக்கின்ற தன்மை என்பது அல்லது வசதிகள் என்பது அதிகமானவை. அதை விட அல்பர்டா அரசுகள் அவர்களை நடத்துவதை விட கனடிய மத்திய அரசின் கொடுப்பனவுகள் போன்றவை எல்லாம் அதிகமான அவர்களுடைய வரவேற்பை பெற்றவை. அத்தோடு இங்கே இன்னொரு விடயம் இருக்கின்றது. குறிப்பாக இவ்வாறான நடவடிக்கைகளை, அதாவது வந்து எதிர்க்கின்ற, இப்பொழுது பார்த்தீர்களானால் அது அலையன்ஸ் பார்ட்டி அல்லது ரீஃபார்ம் பார்ட்டி போன்றவை எல்லாம் அல்பர்டாவில் தான் தொடங்கியிருந்தன. அவை எல்லாம் இனவாத இனவாதம் அல்லது நிறவெறி கட்சிகளாக மறைமுகமாக செயற்படுகின்றவை. அவைதான் பிறகு கன்சர்வேட்டிவ் கட்சியாக, புரோக்ரசிவ் கன்சர்வேட்டிவ் கட்சியுடன் இணைந்து கன்சர்வேட்டிவ் கட்சியாக வந்தவை. அப்பொழுது பீட்டர் மேனிங் அல்லது ஸ்டீவன் ஹார்பர் அல்லது ஸ்ட்ரோக்வெல் டே போன்றவர்கள் எல்லாம் அந்த, அதாவது வந்து தீவிர வலதுசாரிகள். அவர்களை அந்த நிறவாதம் என்று கூறுவதை விட அல்லது தீவிர வலதுசாரிகள் என்று கூறலாம். அவ்வாறான வலதுசாரிகளை பிறப்பித்த, தீவிர வலதுசாரத்தை பிறப்பித்த இடத்தில் இவ்வாறான பிரிவினையை இப்பொழுது கையில் எடுப்பது என்பது தங்களுடைய தலைமையை கொண்டு வருவதற்காக. ஆனால் அதற்குரிய சாத்தியங்கள் ஆராயப்படுமாக இருந்தால் நான்கு பக்கமும் நிலங்களால் சூழப்பட்ட, அதாவது வந்து நோர்த் டெரிட்டரி, சாஸ்காச்சுவான், பிரிட்டிஷ் கொலம்பியா, மற்றது யுஎஸ்ஏ, அப்ப நாலு இதுக்குள்ள அவர்களுக்கு கடல் தொடர்பு என்பது எல்லாம் இல்லை. பல சிக்கல்கள், அதாவது நடைமுறை சாத்தியம் என்பது அருகே உள்ள ஒரு விடயத்தை இவர் ஆபத்தான நேரத்தில் கையில் எடுக்கின்றார். ஆனால் கையில் எடுப்பதற்கான காரணம் தனது பதவியை தக்க வைப்பதற்காகவும் மற்றும் அங்கே ஒரு அதாவது பிறழ்வு மனப்பான்மையை அங்கே அல்பர்டர் அல்பர்டாவில் உள்ளவர்களுக்கு canada மத்திய அரசின் மீது வெறுப்பு இருக்கின்றதா என்றால் உண்மையிலேயே இருக்கின்றது. அதற்கான காரணம் அவர்கள் தாங்கள் அதாவது வந்து அதிக வருமானத்தை கொண்டு வருகின்றோம் அல்லது தாங்கள் கை அதாவது தங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இதுகளை பெறுவதில்லை என்று, சேவைகளை பெறுவதில்லை போன்ற என்ற பல காரணங்கள் இருக்கின்றன. இருந்த பொழுதும் அது குறிப்பிட்ட தொகையினர் அவர்களே கூட இப்பொழுது canada தேசிய ரீதியில் அணுக வேண்டிய தேவை இருக்கின்றது என்றால் அவர்கள் சுரங்க தொழில், எரிபொருள் எரிபொருள் தொழில் என்பது அங்கே ஒரு பெரிய பாரிய தொழில்.
ம்.
த ஃபோர்ட் சிட்டி, ஃபோர்ட் மெக்மரி என்று நினைக்கின்றேன்.
ஆமா.
அது ஒரு எரிபொருள் நகரமாகவே மாறிவிட்டது. அப்போது அவர்கள் வேலைக்கு அங்கே எல்லாம் சென்றால் ஒரு மாதம் அங்கே தங்கியிருந்து விட்டு இரண்டு நாள் வீட்டிற்கு வந்து செல்வது போன்ற நிலைப்பாடுகள் தான் இருக்கும். அல்லது சில வேளைகளில் காலை சென்று இரவு வந்து மீண்டும் காலை செல்வதான நிலைப்பாடுகளில் அவர்களுக்கு அந்த வெளியுலக தொடர்பு என்ற அற்ற தரப்பினராக சிலர் இருக்கிறார்கள். அதே போல சுரங்க தொழில்களில் ஈடுபடுபவர்கள். இவ்வாறானவர்களை எல்லாம் அரசு அந்த நன்னிலை நிலையில் கவனிக்க வேண்டிய தேவையை உருவாக்கி இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் ஆபத்து என்பது தற்போது இல்லை என்றுதான் கூற வேண்டும். ராம்,
சரி, நிகழ்ச்சியின் நிறைவாக இந்த விடயத்தை donald trump அவர்கள் தற்போதைய சூழ்நிலையில் எவ்வாறு தனக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய ஏது நிலை காணப்படுகிறது?
அவ்வாறான ஒரு முயற்சிக்கு அவர் செல்வாரா என்பது நாங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் இந்த ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக ஒட்டுமொத்த கனடாவையும் தான் இணைக்க வேண்டும் என்று அவர் கேட்டிருந்தார். ஒரு மாகாணமாக பத்து மாகாணங்களையும் மூன்று இதர தொகுதிகளையும் கொண்ட பதிமூன்று நிர்வாக தொகுதிகளை கொண்ட கனடாவை ஒரு மாகாணமாக இணைக்க வேண்டும் என்று mark carney அவர்கள் அதற்கு கொடுத்த பதில்கள் பதிலின் போது அவர் பல விடயங்களை நெவசே நெவ அப்படி என்று சொல்லி இருந்தால் கூட mark carney அவர்கள் கொடுத்த ஒரு பதிலின் மூலம் அவர் ஒரு விடயத்தை சொல்லி இருந்தார். என்னவென்று சொன்னால் டூ டு டேங்கோ, அதாவது வந்து இந்த இரண்டு பிரிவினரும் சேர்ந்துதான் முடிவெடுக்க வேண்டும் என்று.
ம்ஹும்.
எனவே நிச்சயமாக அவர் அந்த நிலைக்கு வந்து விட்டார், டூ டு டேங்கோ என்கின்ற நிலைக்கு. அதை இப்படி இருந்து பார்ப்போம்.
நன்றி. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. மீண்டும் மற்றொரு பொழுதிலே சந்திக்க இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியினுடைய ஒலிப்பதிவினை நீங்கள் எமது சமூக வலைத்தள பக்கத்தில் பார்வையிடலாம். அத்தோடு நீங்கள் எமது நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருப்பவராக இருந்தால் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாது விட்டால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைப்பதன் ஊடாக நீங்கள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் இந்த விடயங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எமக்கு நீங்கள் தருகின்ற ஆதரவு நிலை என்பது இந்த பட்டனை கிளிக் செய்வதுதான். ஆகவே நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த நிகழ்ச்சிகளை பார்வையிடவும் கேட்கவும் முடியும் என்பதனை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்களுக்கு நன்றி சுரேஷ்.
நன்றி, நன்றி.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.